எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, கர்ப்பப்பையை எடுக்க வேண்டிய சூழல் ஒரு பெண்ணுக்கு எப்போது வருது, அப்படி எடுத்துட்டா நமக்கு என்ன பிரச்சனை இருக்கும், அதை பற்றி தான் நான் சொல்கிறேன். அதிகப்படியான உதிரப்போக்கு நீண்ட காலமாக இருக்கும்போது நிறைய மருந்துகள் சாப்பிட்டும் பலன் கிடைக்காத சூழ்நிலையில இனிமேல் குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை, ஏஜ் 40க்கு மேலே ஆயிடுச்சு அப்படிங்கிற பெண்கள் வந்து கர்ப்பப்பையை அகற்றலாம். கர்ப்பப்பையின் உட்சுவர் சவ்வு பகுதியில கர்ப்பப்பையின் உள்ளுக்குள் வளராம வெளியே வளர்ந்து ஆங்காங்கே இரத்த கட்டு ஏற்படும். இதை வந்து என்டோமெட்ரிஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த நிலை வரும்போது அதிக வலி மற்றும் அதிக உதிரப்போக்கு ஏற்படும். மருந்துகள் பலன் அளிக்காது போனா கர்ப்பப்பையை அகற்ற வேண்டியிருக்கும். சரிங்களா? அதுக்கடுத்ததா கர்ப்பப்பையில வளரும் சதைக்கட்டிகளான ஃபெப்ராய்ட்ஸ் மிகப்பெரியதாக இருக்கும்போது நோய் அறிகுறிகள் தென்பட்டாலும் கர்ப்பப்பை அகற்றப்படும். கர்ப்பப்பையில புற்றுநோய் இருப்பது பரிசோதனைகள் மூலம் 100% உறுதி செய்யப்பட்டா கர்ப்பப்பை அகற்ற வேண்டியிருக்கும். வயது கூடிய பெண்களுக்கு ஏற்படும் கர்ப்பப்பை இறக்கம் போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வா கர்ப்பப்பை இறக்கம் இருந்துச்சுனாக்கா, ரொம்ப பிரச்சனையா இருந்துச்சுன்னா அதை வந்து கர்ப்பப்பையை எடுத்துருவாங்க. அதுக்கடுத்ததா பிரசவ காலத்தில் ஏதேனும் சிக்கல்கள் ஏற்பட்டு கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு அதிக உதிரப்போக்கு ஏற்பட்டுச்சுன்னு வச்சுங்களேன், அப்பையும் கர்ப்பப்பையை அகற்றக்கூடிய சந்தர்ப்பம் உருவாகும். சரியா? அதுக்கடுத்ததா கர்ப்பப்பையை எடுப்பதால என்ன பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறுநீர் மலம் கழிப்பதில் பிரச்சனை ஏற்படும். குடலிறக்கம் தொடர்ந்து அடி வயிற்றுல வலி போன்ற பிரச்சனை சிலருக்கு ஏற்படும். பிற்காலத்துல குடலிறக்கம் ஏற்பட்ட ஒரு சிலருக்கு வந்து ஏற்பட வந்து ஒரு சிலருக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு வந்து கர்ப்பப்பை எடுக்கும்போது திசுக்கள் சேதமடைந்து வலுவடைந்துரும். இதனால சிறுநீர் மலம் கழிப்பதுல சிரமம் இருக்கும். ஆனா பொதுவாக பார்த்தா கர்ப்பப்பையை எடுப்பதால் பெரிய பிரச்சனைகள் எதுவும் வராது. அதனால நிச்சயமாக பயப்பட தேவையில்லைன்னு சொல்றாங்க டாக்டர்ஸ். அதுக்கடுத்தது கர்ப்பப்பையை எடுத்த பிறகு எந்த மாதிரியான முன்னெச்சரிக்கைகளை நம்ம மேற்கொள்ளணும்னு பார்த்தா 4 வாரங்கள் நல்ல ஓய்வு எடுக்கணும். அதுவும் முதல் 4 நாட்கள் முழுமையான ஓய்வு. அதுக்கடுத்ததா பார்த்தா 15 நாட்களுக்கு பிறகு வீட்டுக்குள்ளேயே நடக்கலாம். 20 நாட்களுக்கு பிறகு உடம்பை வருத்தி கொள்ளாத அளவு வீட்டு வேலையை செய்யலாம். 1 மாதத்திற்கு பிறகு வெளியிடங்களுக்கு சென்று வரலாம். ஆனா வெளியில செல்லும் போது நோய் தொற்று ஏற்படாம கவனமா இருக்கணும். சரிங்களா? 2 மாதங்கள் ஆனதும் மென்மையான தாம்பத்தியத்துல ஈடுபடலாம். சரிங்களா? கர்ப்பப்பை எடுப்பதற்கும் தாம்பத்திய உறவுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை. 40 வயதுக்குள் ஒரு பெண்ணுக்கு கர்ப்பப்பை எடுக்க வேண்டிய சூழல் நேரிட்டா அதற்கு பின்பும் அந்த பெண்ணுக்கும் அவர் கணவருக்கும் உரிய ஆலோசனைகள் நிச்சயம் தேவை. இதனால கணவன் மனைவிக்குள்ள புரிதல் மற்றும் அக்கறை ஏற்படும்.
ஓகேங்களா? உடல் பழைய நிலைக்கு வருவதற்கு என்ன மாதிரியான உடற்பயிற்சிகளை செய்யணும்னு பார்த்தோம்னாக்கா, குனிந்து நிமிர்ந்து செய்யக்கூடிய சின்ன சின்ன வேலைகளை செய்யலாம். இதனால அடி வயிறு மேல் நோக்கி போகும், வயிறு சுருங்கும். பிசியோதெரபிஸ்ட் உதவியுடன் பயிற்சிகளை மேற்கொள்ளணும். சரிங்களா? பயிற்சிகளால் வயிற்று தசைகள் வலுப்பெறும். வாயு நிறைந்த கிழங்கு வகையில தவிர்க்கிறது நல்லது. அதிகமாக காய்கறி, பழங்கள், கீரை வகைகளை சத்தான உணவுகளை உட்கொள்வது, வயதுக்கு ஏற்ற சாப்பாடு சாப்பிடணும். சரிங்களா? அதிக ஓய்வு எடுப்பது உடலை பருமனாக்கிடும். முடிந்த அளவு காலையும் மாலையும் நடக்கிறது ரொம்ப நல்லது. சரிங்களா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.